திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வமும் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறை. அவர் தாண்டகமாக பாடி ஒவ்வொரு தாண்டகமும் போற்றி தாண்டகம், என்னென்ன தாண்டகம், எவ்வளோ தாண்டகம், அடையாள திருத்தாண்டகம் அப்படின்னு ஒவ்வொன்றுத்துக்கும் அப்படி தாண்டகம் பாடி வச்சிருக்காரு. தாண்டகத்தின் தலைவர் அவர். இப்போ இன்னைக்கு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம்.
திருவதிகை வீரர்
திருவதிகை வீரட்டம்,
பண் ஏழை
பண் ஏழை திருத்தாண்டகம், பதிகை எண் மூணு. பாருங்க, தாண்டகத்தில் இந்த ஏழை பாடுறேன், இதை கேட்டு எனக்கு அருள்பாலிங்க அப்படின்னு சொல்லி தாண்டகத்திலேயே வச்சுட்டார். இது ஏழை திருத்தாண்டகம்னு. இந்த ஏழையாக இருக்கிற திருத்தாண்டகத்தில் என்னென்ன சொல்லியிருக்காரு, என்ன பாடியிருக்காரு, நம்மளுக்கு என்ன செய்தியை சொல்கிறாருன்னு இறைவனாண்ட சொல்கிறாரு. நாம் இதை பாடினா நாம் இறைவன்கிட்ட என்ன கேட்கலான்றது தெரியும் இல்லையா? வாங்க பாடுவோம். இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, கந்தர் அனுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், தேவாரமும் திருவாசகமும் தொட்டவங்க கெட்டது கிடையாது. இப்போ திருப்புகழும் கந்தர் அனுபூதியும் அபிராமி அந்தாதியெல்லாம் போட்டிருக்கேன். இப்போ கந்தர் அனுபூதி போட்டுக்கிட்டு இருக்கேன். கேளுங்க, கேட்டு அனைவரும் உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் ஓட விடுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே இந்த கெட்ட சூழலே அணுகாது. இறைவனை நம்ம கையில் பிடிச்சிட்ட பிறகு எந்த கெ கஷ்டங்கள் நம்மளை வந்து தொடுன்னு நினைக்கிறீங்க? இறைவன் தான் நம்மளுக்கு எல்லா விதமான
பாதுகாப்பு.
சக்தியையும் அளிக்கக்கூடியவர். அந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துட்டாருன்னா நாம் துவள வேண்டிய அவசியம் கிடையாது. ஆகையினால் அது சொல்லுவாங்க, எந்த லட்சுமி போனாலும் கவலை இல்லை, தைரிய லட்சுமி ஒருத்தி இருந்தால்தான் அத்தனை பேரும் உள்ளே வருவாங்கன்னு. அந்த இறைவன் நம்மளுக்கு தைரியத்தை அருளக்கூடியவர். தைரியம் இருந் தைரியமும் தன்னம்பிக்கையும் இருந்தால் நாம் எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. இந்த தேவாரம் திருவாசகத்தெல்லாம் படிங்க, கேளுங்க. கேட்டு உங்களுடைய இது வரைக்கும் எப்படி பயந்து இருந்தீங்களோ, பயந்த சுபாவம் அதெல்லாம் போயிடும். அப்படி நம்மளுடைய குரல் மேன்மை அடையும். அது இறைவனுடைய திருவருள். வாங்க, இன்னைக்கு நம்ம திருநாவுக்கு அரசர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். நம்மளுக்காகவே பாடி அந்த காலத்தில் எவ்வளோ சிரமமாக ஒரு எழுத்துக்கு எழுதுகோள் கிடையாது, ஓலையில் எழுதணும். அப்படியெல்லாம் எழுதி வச்சுட்டு போனதை நம்ம தெய்வ சேக்கிழார் நம்மளுக்கு அருளி கொடுத்துருக்காரு. நாம் இதையெல்லாம் பாடாமல் பார்க்காம எதையோ நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் நம்மளுக்கு வாழும்போதும் வாழ்க்கைக்கு பிறகும் நம்ம கூட வரக்கூடியது. திருச்சிற்றம்பலம். வெறி விரவு கூவில நல் தொங்கலானை வீரட்டத்தானை வெல் ஏற்றினானை பொறி அரவினானை புல் ஊர்தியானை பொன்னிறத்தினானை புகழ் தக்கானை அரிய அரிதற்கு அரிய சீர் அம்மான் தன்னை அதியரை மங்கை அமர்ந்தான் தன்னை எரிகெடிலத்தானை இறைவன் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. வெள்ளிக்கு அன் வெள்ளிக்குன்று அன்ன விடையான் தன்னை வில்லவான் வில்வட்டம் காய்ந்தான் தன்னை புள்ளி வரிநாகம் பூண்டான் தன்னை பொன் ப பொன் பிகிர் தன்ன சடையான் தன்னை வள்ளி வளைத்தோள் முதல்வன் தன்னை வாரா உலகு அருள வல்லான் தன்னை எல்கையிடு பிச்சை ஏற்பான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. முந்தி உலகம் படைத்தான் தன்னை மூவா முதலாய மூர்த்தி தன்னை சந்த வெண்திங்கள் அணிந்தான் தன்னை தவநெறிகள் சாதிக்க வல்லான் தன்னை சிந்தையில் தீர்வினையை தேனை பாலை செழுங்கெழிலா வீராட் வீரட்டம் மேவினானை எந்தை பெருமானை ஈசன் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே.
மந்திரமும் மறைபொருளுமானான் தன்னை மதியமும் ஞாயிறும் காற்றும் தீயும் அந்தரமும் அலைகடலுமானான் தன்னை அதியரை மங் அதியரைய மங்கை அமர்ந்தான் தன்னை கந்தருவும் கந்தருவம கந்தருவம் செய்து இருவர் கழல் கை கூப்பி கடிமலர்கள் பல தூவி காலை மாலை இந்திரனும் வானவரும் தொழச் செல்வானை ஏழையேன் நான் பண்டே இகழ்ந்தவாறே.
செய்து பண்டு
ஒரு பிறப்பு இலான் அடியை உணர்ந்தும் காணார் உயர்கதிக்கு வழி தேடி போக மாட்டார். வறுபிறப்பு ஒன்று உணராது மாசு பூசி வழி காணாதவர் போல்வார் மனத்தன்னாகி.
அறுபிறப்பு
அறுபிறப்பை அறுப்பிக்கும் அதிகை ஊரான் அம்மான் தன் அடியினையே அணைந்து வாழாது இருபிறப்பும் வெறுவியராயிருந்தார் சொல் கேட்டு ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. ஆறு ஏற்க வல்ல சடையான் தன்னை அஞ்சனம் போலும் இடற்றான் தன்னை கூறு ஏற்க கூறு அமர வல்லான் தன்னை கொள்வளை கை மாதரால் பாகன் தன்னை நீரு ஏற்க பூசும் அகலத்தானை நின்மலன் தன்னை நிமலன் தன்னை ஏறு ஏற்க ஏறுமா வல்லான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. குண்டு ஆக்கான் குண்டு ஆக்கனாய் உழன்று கையில் உண்டு குவிமுளையார் தம் முன்னே நாணம் இன்றி உண்டி உகந்து அமனே நின்ற சொல் கேட்டு உடனாகி உமிழ்ந்தேன் உணர்வு ஒன்று இன்றி.
ஆக்கனாய்
வண்டு உளவ கொன்றையும் கன்னியானை வானவர்கள் ஏத்தப்படுவான் தன்னை என் திசைக்கும் மூர்த்தியாய் நின்றான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. உரி முடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தைவாய் சமணர்க்கு ஓர் குண்டு ஆக்கனாய் கரிவிரவு நெய்ச்சோறு கையில் உண்டு கண்டார்க்கு பொல்லாத காட்சியானேன். ம மரிதிரை நீர் பௌவம் நஞ்சு உண்டான் தன்னை மறித்து ஒரு கால் வல்வினையேன் நினைக்க மாட்டேன். எரிகெடிலா நாடார் பெரு பெருமான் எரிகெடில நாடார் பெருமான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே.
தன்னை
நிறைவ நிறைவார்ந்த நீர்மையாய் நின்றான் தன்னை நெற்றி மேல் கண் ஒன்று உடையான் தன்னை மறையானை மாசு ஒன்று இலாதான் தன்னை வானவர் மேல் மலர் அடியை வைத்தான் தன்னை
கரையானை
கரையானை காதற் குழையான் தன்னை கட்டங்கம் ஏந்திய கையினானை இறையானை எந்தை பெருமான் தன்னை ஏழையே நான் பண்டிகழ்ந்தவாறே. தொல்லைவான் சூழ்வினைகள் சூழப்போந்து தூற்றியேன் ஆற்றியேன் சுடராய் நின்று வல்லையே இடர் தீர்த்து இங்கு அடிமை கொண்ட வானவர்க்கும் தானவர்க்கும் பெருமான் தன்னை கொள்ளைவாய் குறுந்து ஒசித்து குழலும் ஊதும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பு அரியானை எம்மான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே.
முளை
முளை மறைக்கப்பட்டு நீராடப் பெண்கள் முறை முறையால் நம் தெய்வம் என்று தீண்டி தலை பறிக்கும் தன்மையர்கள் ஆகி நின்று தவமே என்று அவம் செய்து தக்கது ஓரார். மலை மறிக்க சென்ற இலங்கை கோணை மதன் அழிய செற்ற சேவடியினானை இலை மறித்த கொன்றையும் தாரான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. இலை மறித்த கொன்றையும் தாரான் தன்னை ஏழையே நான் பண்டு இகழ்ந்தவாறே. திருச்சிற்றம்பலம். சுவாமி வீரட்டானேஸ்வரர், அம்பாள் திரிபுர சுந்தரி.
திரிபுர சுந்தரி.
எவ்வளோ அழகாக கேட்டிருக்கார் பாருங்கள். இதில் எதை விடுறது எதை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அவ்வளோ அருமையான பாடல். இந்த ஏழை பண்டு இகழ்ந்தவாறே, நான் எப்படியெல்லாம் இருந்தேன், எப்படியெல்லாம் நடந்துக்கினேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ வெக்கப்படுறாரு, அசிங்கப்படுறாரு. இந்த குண்டாக்கினாய் உழன்று கையில் உண்டு குவிமுலையார். அவங்க கையில் நான் சோறு சாப்பிட்டனே. உரிமுடித்த குண்டிகை தம் கையில் தூக்கி ஊத்தவாய் சமணருக்கு ஓர் குண்டு ஆக்கனாய். அவங்க கையால் நான் சோறு சாப்பிட்டேன், அவங்களாண்ட இருந்தேன், நாணமின்றி அப்படின்னு தன்னைத்தானே அப்படி சொல்லிக்கிறார். அந்த மாதிரி நான் அவங்களாண்ட இருந்தேன். இது அப்படியே ஜென்மமே செத்து போகிற மாதிரி பாடுறார். என்னால் முடியல, நான் இப்படி இருந்தனே அப்படின்னு சொல்லி அவ்வளோ கஷ்டமாக. மரிதிரை நீர் பவ்வம் நஞ்சு உண்டான் தன்னை மறித்து ஒரு கால் வல்வினையேன் நினைக்க மாட்டேன் எரிகெடிலா நாடார் பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறார். இந்த அவர் இறைவனை எப்படி புகழ்றார் பாருங்க. நேருக்கு நேராக அவர் பார்த்துருக்கார் இல்லையா, அவங்கெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க இல்லையா இறைவனை, எப்படியெல்லாம் அவரை வர்ணிக்கிறார் பாருங்க. நிறைவார்ந்த நீர்மையாய் நின்றான் தன்னை. நிறைவானவர், எந்த குறையுமே சொல்ல முடியாது, நிறைவானவர். நெற்றி மேல் கண் ஒன்று உடையான் தன்னை, மறையானை மாசு ஒன்று இலாதான் தன்னை, வானவர் மேல் மலர் அடியை வைத்தான் தன்னை, கரையானை காதார் குழையான் தன்னை, கட்டங்கம் ஏந்திய கையினானை இறையானை எந்தை பெருமான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே அப்படின்னு ஒவ்வொரு பாடலும் அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. தேவர்களும் இன்னும் யாருமே காண முடியா திருமாலும் பார்க்க முடியாமல் உன்னை தேடி இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சாங்க. அப்படிலாம் இருந்தவங்க இந்த ராவண மலையே வந்து தூக்கலான்னுட்டு உங்களை பண்ணான். அப்படியெல்லாம் இருந்தவங்களுக்கும் கோவலனும் நான்முகனும் கூடி எங்கும் எல்லை காண்பு அரியானை எம்மான் தன்னை ஏழையேன் நான் பண்டு இகழ்ந்தவாறே. இப்படியெல்லாம் தெரிஞ்சவங்களாம். ஆனால் இவர் நான் பார்த்துட்டேன், இவர் பார்க்குறாரு, பார்த்தவர் எனக்கு பண்டு கொடுங்க. நம்ம பண்டு இப்போ நம்மளுக்கு என்ன தெரியும், பணம், இன்னொன்று பழம். அவர் என்ன கேட்குறாருன்றது அவர் நம்மளுக்கு கேட்டு வச்சுருக்காரு. அதை இறைவனாண்ட நாமளும் பெற்று நல்வாழ்வு வாழ வேணும்னு இறைவனை நல்லா வேண்டிக்கங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.